தமிழ்நாட்டுடைய ஒலிம்பிக்ஸ் என்று போற்றப்படுகின்ற Chief Minister's Trophy two thousand twenty five மாநில அளவிலான போட்டிகளை உங்களோடு சேர்ந்து துவங்கி வைப்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். நம்முடைய அரசு அமைந்த பிறகு ஒவ்வொரு வருஷமும் இந்த சிஎம் ட்ரோஃபி விளையாட்டுப் போட்டிகளை கிட்டத்தட்ட ஒரு திருவிழா போல நாம் கொண்டாடி அதை நடத்தி வருகின்றோம். இன்னும் பெருமையா சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றதுமே நான் போட்ட முதல் கையெழுத்தே இந்த சிஎம் ட்ரோஃபி போட்டிகளை அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி விரிவாக நடத்துறதுக்கான அந்த கையெழுத்து தான் நான் போட்ட முதல் கையெழுத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் இந்த போட்டிகளில் பங்கேற்றாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த வருஷம் மட்டும் சுமார் பதினாறு லட்சம் பேருக்கு மேல இன்னைக்கு இந்த சிஎம் ட்ரோஃபில பங்கேற்க இருக்கின்றாங்க. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை நாம அரசு நடத்த ஆரம்பிச்ச பிறகு ஸ்போர்ட்ஸை ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதற்கு இந்த சிஎம் ட்ரோஃபி மிக மிக முக்கியமான ஒரு காரணம். விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் உங்களை எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கும்பொழுது எப்பொழுதுமே எனக்கு ஒரு தனி எனர்ஜி வந்துடும். அதுவும் இன்னைக்கு பெருமையா சொல்லணும்னா, விளையாட்டுத்துறை சார்ந்து நாம் எடுக்கின்ற முயற்சிகளால எண்ணற்ற தமிழ்நாட்டு வீரர்கள் உலகம் முழுக்க போய் பல்வேறு சாதனைகளை ரெக்கார்ட்ஸ் பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க.